பொதுக் காலம் பதினான்காம் ஞாயிறு. வியப்பு. இன்று மனிதர்களிடம் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான உணர்ச்சியை பற்றித்தான் நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகின்றது. அதுதான் வியப்பு. வியப்பு என்றால் என்ன? வியப்பு என்பது எதிர்பாராத நிகழ்வினால் உண்டாகக்கூடிய ஒரு உணர்ச்சி தான் வியப்பு என்று அழைக்கப்படுகின்றது. இது சிறிய அளவிலும் இருக்கலாம், பெரிய அளவிலும் இருக்கலாம். அதே போல வியப்பு நன்மையை கண்டபோதும் உண்டாகலாம், தீமையை கண்டபோதும் உண்டாகலாம். இது மனிதர்களிடம் ஏற்படக்கூடிய ஒரு உணர்ச்சி. ஒரு கேள்வியை கேட்போமே, வியப்பு ஏன் உண்டாகின்றது? நாம் ஒரு மனிதரை பற்றியோ அல்லது ஒரு நிகழ்ச்சியை பற்றியோ ஒரு குறிப்பிட்ட மன அமைப்பிற்குள் இருப்போம், அதாவது மைண்ட் செட்டப். இந்த மன அமைப்பை தாண்டி அந்த மனிதர் நடந்து கொள்ளும் பொழுதோ அல்லது அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுதோ நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த தருணத்தில் ஏற்படுவதுதான் வியப்பு. அது நன்மையானதாகவும் இருக்கலாம், தீமையானதாகவும் இருக்கலாம், சிறியதாகவும் இருக்கலாம், பெரியதாகவும் இருக்கலாம். அடுத்த கேள்வியை கேட்போமே, வியப்பு உண்டாகும் பொழுது நமது உடலில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாகின்றன? இது ஒவ்வொரு மனிதரும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு சம்பவம். ஏனென்று கேட்டால், நம்மிடம் பேசக்கூடியவர் உண்மையாலுமே வியப்பை உண்டாக்கி கொள்கின்றாரா அல்லது அவருக்கு வியப்பு ஏற்படுகின்றாரா ஏற்படுகின்றதா என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இது நமக்கு நல்லது அவரோடு உறவாடுவதற்கு. ஆகவே உடலில் வியப்பு ஏற்படும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன? முதலாவது, புருவம் உயர்த்தப்படும். இரண்டாவது, நெற்றி சுருக்கப்படும். நெற்றியில் நேரான கோடுகள் உண்டாகலாம். மூன்றாவது, கண்கள் விரியும். நான்காவது, வாய் திறந்து காணப்படும். ஹா என்று இருக்கிறார்கள் அல்லவா? இந்த நான்கும் வியப்பின் போது ஏற்படக்கூடிய உடலியல் மாற்றங்கள். சற்று நன்க நன்றாக ஆழமாக யோசித்து பார்த்தால் இந்த நான்கு வெளிப்பாடுகளுமே முகத்தில் தான் ஏற்படுகின்றது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே ஒரு மனிதரிடம் பேசும்பொழுது அவர் வியப்படைகிறாரா என்பதை அவரது முகபாவத்தை வைத்து நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இதில் பாருங்களேன், புருவம் உயர்த்துதல் என்பது சிறிய அளவிலான வியப்பை தருகின்றது. அதுவே நெற்றி சுருக்கம் ஏற்படும் பொழுது அதைவிட சற்று அதிகமான வியப்பு. அதுவே கண்கள் விரியும் பொழுது அதைவிட சற்று அதிகமான வியப்பு. இதுவே வாய் திறந்திருந்தால் அதுதான் மிக பெரிய வியப்பு.
அதிலும் கூட நெற்றியின் புருவம் சிறிதளவே உயர்ந்தால் சிறிதளவுதான் வியப்பு, பெரிதாக உயர்ந்தால் அதிக வியப்பு. அதே போல நெற்றியின் சுருக்கம் சிறிதளவு இருந்தால் சிறிய வியப்பு, அதிகமாக சுருங்கினால் அதிக வியப்பு. கண்கள் விரிதலும் கூட சிறிதளவு விரிந்தால் குறைந்த வியப்பு, பெரிதாக விரிந்தால் பெரிய வியப்பு. அதே போல வாய் திறத்தலும் சிறிதளவு திறந்தால் சிறிய வியப்பு, மிகப்பெரிய அளவில் திறந்தால் அது பெரிய வியப்பு. ஆக சிறிய வியப்பு என்பது புருவத்தில் இருக்கின்றது, மிகப்பெரிய வியப்பு என்பது வாய் திறத்தலில் இருக்கிறது என்பதை உடலியல் மாற்றங்களாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை அப்படியே மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய நற்செய்திக்கு போவோம். அப்பொழுதுதான் நற்செய்தியை பற்றி நம்மால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய நற்செய்தியில் வியப்பு என்ற வார்த்தை இரண்டு முறை வருகின்றது. இந்த இரண்டு முறையும் வெவ்வேறானவர்கள் வியப்புறுகின்றார்கள். யார் அவர்கள்? முதலாவது வியப்புற்றவர்கள் இயேசு கிறிஸ்துவின் சொந்த ஊர் மக்கள். இரண்டாவது வியப்புற்றவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவர்கள் இருவரது வியப்பை பற்றியும் நாம் இப்பொழுது இதற்கு முன்பாக தெரிந்து கொண்டோம் அல்லவா, அதை வைத்து தியானிக்கப் போகின்றோம். முதலாவது மக்களின் வியப்பு. மக்கள் ஏன் வியந்தார்கள், எந்த சூழ்நிலையில் வியந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை குறித்து வியந்து போனார்கள். அதே போல இயேசு கிறிஸ்துவின் ஞானத்தை குறித்து அவர்கள் வியந்து போனார்கள். இதெல்லாம் எப்படி இவருக்குள் இருக்கின்றது என்பதை குறித்து அவர்கள் மிகுந்த வியப்பில் ஆழ்ந்து போனார்கள். அடுத்த கேள்வியை கேட்போமே, ஏன் அவர்களுக்கு வியப்பு வந்தது? அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மன அமைப்பிற்குள், மைண்ட் செட்டப்பிற்குள் இருந்தார்கள். என்னவென்று அதற்கான விடையையும் அவர்களே சொல்லிவிட்டார்கள் இன்றைய நற்செய்தியில். இவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பெற்றோராகிய சூசை தந்தையை பற்றியும் அன்னை மரியாளை பற்றியும் நன்கு அறிந்து வைத்திருந்தார்கள். அதே போல அவருடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பற்றியும் மிகவே அறிந்து வைத்திருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் அந்த அளவிற்கு ஞானம் இல்லை. அதே போல இயேசு கிறிஸ்து செய்த வல்ல செயல்கள் அளவிற்கு எந்த ஒரு வல்ல செயல்களையும் செய்யவே இல்லை. ஆகவே இவர்களை போன்றுதான், பெற்றோர் மற்றும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை போன்றுதான் இயேசுவும் இருப்பார் என்ற ஒரு மன அமைப்பிற்குள், மைண்ட் செட்டப்பிற்குள் இருந்தார்கள். ஆனால் நிக அவர்கள் பார்த்த அந்த யதார்த்தமான நிகழ்வு என்னவென்றால், இயேசு இவர்களை தாண்டி மிக அதிக அளவில் ஞானத்தையும் வல்ல செயல்களையும் கொண்டிருந்தார். ஆகவேதான் அவர்கள் வியப்படைந்தார்கள்.
அடுத்த கேள்வி, இவர்கள் உடலில் எந்த மாற்றம் நிகழ்ந்தது? எந்த அளவிற்கு இவர்கள் வியப்படைந்தார்கள் என்று கேட்கும் பொழுது, சிறிதான வியப்பு அல்ல, மிகப்பெரிய வியப்பை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் புருவம் மட்டும் உயர்த்தி அல்ல, மாறாக அவர்கள் வாய் திறந்தது. வாய் மட்டும் திறக்கவில்லை, அதை தாண்டி அவர்கள் பேச ஆரம்பிக்கின்றார்கள். பேச மட்டும் ஆரம்பிக்கவில்லை, அவர்கள் பேசியது அத்தனையும் எதிர்மறையான சொற்கள், வியப்பின் வெளிப்படையாக வந்த சொற்கள். அந்த சொற்களை மட்டும் அவர்கள் பேசவில்லை, அதை தாண்டி இன்னொரு காரியமும் செய்தார்கள். நம்ப மறுத்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளவும் தயங்கினார்கள். ஆக அந்த ஊர் மக்கள் வியப்பின் உச்சத்திற்கே சென்றார்கள் என்பது நமக்கு இப்பொழுது தெளிவாக தெரிந்துவிட்டது. இது எதிர்மறையான வியப்பு. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வியப்பை குறித்து பார்ப்போமே. எந்த சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்து வியப்படைந்தார்? இயேசு கிறிஸ்து நினைத்தார், இந்த மக்களுக்கெல்லாம் நாம் போதிக்கும் பொழுது, வல்ல செயல்களை செய்யும் பொழுது அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தார். ஆனால் அவர்கள் நம்பிக்கையும் வைக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை கண்டு வியப்புற்றார் என்று நற்செய்தி நமக்கு சொல்கின்றது. ஏன் இயேசு கிறிஸ்து வியப்புற்றார்? ஏன் என்று கேட்டால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஒரு மன அமைப்பிற்குள் இருந்தார், அதாவது ஒரு மைண்ட் செட்டப்பிற்குள் இருந்தார். நான் என் சொந்த ஊரை நோக்கி செல்கின்றேன், அங்கு என் சொந்த ஊரில் மக்கள் என் என் பிரசங்கத்தையும் நான் செய்யக்கூடிய இந்த வல்ல செயல்களையும் பார்த்து என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் மன அமைப்பில் இருந்தார். ஆனால் அவரது எண்ண மன அமைப்பிற்கு மாறாகத்தான் அந்த மக்கள் நடந்து கொண்டார்கள். ஆகவே அது அவருக்கு மிகப்பெரிய வியப்பில் கொண்டு போய் நிறுத்தியது. அடுத்த கேள்வியை கேட்டு பார்ப்போமே. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் உடலில் இந்த வியப்பு எந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது? வெறும் சிறு மாற்றத்தை ஏற்படுத்தியதா, சிறு வியப்பா என்றால் இல்லை, மிகப்பெரிய வியப்பு. அப்படி என்றால் அவர் வெறும் புருவம் உயர்த்தி மட்டும் நின்றாரா? இல்லை, அவரது வாய் திறந்தது. வாய் திறந்ததோடு நிற்கவில்லை, அவர் பேச ஆரம்பிக்கின்றார். பேச்சோடு நிற்கவில்லை, அவர் என்ன சொல்கின்றார் பாருங்கள், என்ன செய்கின்றார் பாருங்கள். அந்த இடத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாதால் வல்ல செயல்களை செய்ய இயலவில்லை. அது மட்டுமல்ல, இரண்டாவதாக அந்த ஊரை விட்டு அவர் வெளியே சென்று விட்டார் என்றும் நற்செய்தி சொல்கின்றது. ஆக இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்பட்ட அனுபவமும் ஒரு எதிர்மறையான வியப்பே என்பது தெள்ள தெளிவாகின்றது. அன்பார்ந்தவர்களே, இரண்டு வியப்பை பற்றி இன்றைய நற்செய்தியில் நாம் தியானித்து பார்த்து விட்டோம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன?
என்ன பாடம் என்றால், மக்கள் எதிர்மறையான மைண்ட் செட்டப், அதாவது எண்ண ஓட்டத்தில் இருந்தார்கள். ஆகவே அவர்கள் இயேசு கிறிஸ்து நேர்மறையாக இருந்தும் அவர்களது வியப்பு எதிர்மறையாக இருந்ததால் இயேசு கிறிஸ்துவை இழந்தார்கள். அதுவே இயேசு கிறிஸ்துவின் வந்து பார்ப்போமே, இயேசு கிறிஸ்து நேர்மறையான எண்ண ஓட்டத்தோடு மைண்ட் செட்டப்போடு இருந்தார். ஆனால் மக்கள் எதிர்மறையான எண்ண ஓட்டத்தோடு மைண்ட் செட்டப்போடு இருந்தார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவாலும் அங்கு எந்த வல்ல செயல்களையும் செய்ய முடியவில்லை. இந்த இரண்டையும் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து என்னதான் நேர்மறையான எண்ண ஓட்டத்தோடு மைண்ட் செட்டப்போடு இருந்தாலும் மக்கள் எதிர்மறையாக இருந்ததால் முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவின் பணி அங்கு எதிர்மறையாகத்தான் போய் முடிந்தது. அங்கு எந்த நல்ல நிகழ்ச்சியும் நடக்கவே இல்லை. நாம் ஒரு பாடத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் என் எதிர்மறையான எண்ணத்தோடு மைண்ட் செட்டப்போடு இருக்கும் பொழுது என்னதான் நம்மை நோக்கி ஆயிரம் பேர் நேர்மறையான எண்ணத்தோடு வந்து நம்மை அணுகினாலும் கூட நமக்கு எந்த பலனும் ஏற்பட போவதே இல்லை. ஏனென்று கேட்டால், எனது எண்ண ஓட்டம் எதிர்மறையாக இருப்பதால் எதிர் நிற்பவர்கள் நேர்மறையாக இருந்தாலும் கூட எனக்கு ஏற்படக்கூடிய வியப்பு எதிர்மறையான வியப்பு தான். ஐயோ, இது எப்படி இவரால் இப்படி செய்ய முடியும், அது எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று என் மனது வந்துவிட்டால் அந்த வியப்பே நம்மை படுபாதாளத்திற்குள் தள்ளி எதிர் நிற்பவரை பற்றிய நேர்மறையான சிந்தனையை முற்றிலுமாக அழித்துவிடும். நமது வாழ்க்கைக்கு வருவோமே, பல நேரங்களில் நமது கலாச்சாரத்தில் நாம் இப்படித்தான் எதிர்மறையான வியப்பை கொண்டிருக்கின்றோம். எப்படி என்று பார்த்தால், ஒரு தனிப்பட்ட மனிதரை பார்க்கும் பொழுது அவரை அவராகவே பார்ப்பதில்லை, ஒரு சிறு வட்டத்திற்குள் கொண்டு வந்து விடுகின்றோம். குறிப்பாக இவர் இந்த சாதியைச் சேர்ந்தவராயிற்றே, ஆகவே இவர் இப்படித்தான் இருப்பார் என்று ஒரு எண்ண மன ஓட்டத்திற்குள் இருப்போம், மைண்ட் செட்டப்பிற்குள். அதை தாண்டி அவர் நேர்மறையாக செயல்படுகிறார் என்று வைத்துக் கொள்வோமே, அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவரிடம் எப்படி இவ்வளவு அழகும் திறமையும் பேச்சும் இருக்கின்றது, இது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அவரை எப்பொழுதுமே எதிர்மறையான கண்ணோட்டத்தோடு தான் பார்ப்போம். அதே போலதான் மொழி அடிப்படையில் பார்ப்பது, சாதி அடிப்படையில் பார்ப்பது, நிறத்தின் அடிப்படையில் பார்ப்பது, ஒரு இடத்தின் அடிப்படையில் பார்ப்பது, நாட்டின் அடிப்படையில் பார்ப்பது, இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இப்படி இருக்கும் பொழுது எந்த நேர்மறையான எண்ணத்தோடு லட்சம் பேர் நம்மை அணுகிலா அணுகினாலும் நமது எதிர்மறையான வியப்பு எந்த நன்மையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்காது என்பதே நிதர்சனமான உண்மையை உண்மை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்படி இப்படி இத்தனை நாள் நான் இருந்து விட்டேன், இதை நான் சரி செய்ய வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? இரண்டு காரியங்கள் செய்ய வேண்டும். ஒருவரை அவர் இருப்பது போலவே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சிறு வட்டத்திற்குள்ளும் வைத்து பார்க்காமல் ஒரு மனிதரை அவராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நேர்மறையான வியப்பு நமக்கு வரும். நான் சிறுவனாக இருக்கும் பொழுது அழகான காணிக்கை பாடல், அந்த காலத்து பாடல் ஒன்று பாடுவார்கள். ஏற்றுக்கொண்டாய் இறைவா, நான் இருப்பது போல் என்னை ஏற்றுக்கொண்டாய். எவ்வளவு அழகான வரிகள். கடவுள் நான் இருப்பது போல என்னை ஏற்றுக்கொள்கிறார் அல்லவா? அதே போல நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு எதிர் நிற்கும் மனிதரையும் அவர் இருப்பது போல ஏற்றுக்கொண்டால் எனக்கு நேர்மறையான வியப்பு ஏற்பட்டு அவரை அவராக ஏற்றுக்கொள்வேன். அதே போல இரண்டாவதாக செய்ய வேண்டிய காரியம், நேர்மறையான வியப்படைய வேண்டும். எப்படி என்று கேட்டால், நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். எனது மாணவன் நல்ல மதிப்பெண்கள் பெறும் பொழுது நான் மிகவும் வியந்து போய் பாராட்ட வேண்டும். வாய் திறந்து வெரி குட், நன்றாக செய்திருக்கிறாய், இன்னும் நன்றாக செய் என்று சொல்லும் பொழுது அது நேர்மறையான வியப்பு. நமது குழந்தைகளை என்றைக்காவது எதிர்மறையான வியப்போடு பார்க்கிறோமா? இல்லை, நேர்மறையான வியப்போடு பார்த்து பழக வேண்டும். உங்கள் துணைவியாரை அல்லது துணைவனை எதிர்மறையான வியப்போடு பார்ப்பதை விட நேர்மறையான வியப்போடு பாருங்கள், அது உங்களுக்கு நலம் சேர்க்கும். உங்கள் குடும்பத்தாரை நேர்மறையான வியப்போடு பார்த்து வாய்விட்டு பாராட்டுங்கள். உங்கள் ஊர் மக்களை நல்லது செய்யும் பொழுது உங்கள் தலைவர்களை நேர்மறையான வியப்போடு பார்த்து வாய்விட்டு பாராட்டுங்கள். அது நேர்மறையான வியப்பிற்கு கொண்டு போய் சேர்க்கும். இப்படி செய்யும் பொழுது நமது எண்ணம் நேர்மறையாக மாறும். அந்த எண்ணம் நேர்மறையான வியப்பாக வெளிப்பட்டு அது மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும். அதே சமயத்தில் எனக்குரிய பெயரை மிகவே உயர்த்தும். சமுதாயத்தில் என் மரியாதையை மற்றவர்கள் முன்பாக உயர்த்தி காட்டும் என்பது உண்மை. இதை செய்வோம். நேர்மறையான வியப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். அது மற்றவர்களையும் வாழ வைக்கட்டும், நமது மரியாதையும் உயர்த்தட்டும்.